அடுத்ததாக இந்த நிகழ்வில் பட்டிமன்றம் இருக்கிறது. அதற்கு முன்பு இந்த வாழ்த்துரை முடித்தவுடன் பட்டிமன்றம் ஸ்டார்ட் ஆகும். நான் நினைச்சேன் சேலம் மாவட்டம் மட்டும்தான் நினைச்சோம். தருமபுரி மாவட்டம் ஏரியூர் வெளியிலிருந்தெல்லாம் வந்திருக்கீங்க. ஸோ அனைவருமே வந்து நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியில நீங்க வந்து கலந்துருக்கீங்க. இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு பரிசு இருக்கு. அதே மாதிரி நிகழ்ச்சி முடிச்சு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆ மோனப்பிரியா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பாலக்கோடிலிருந்து வருகை புரிந்த கவியரங்கம் அவர்களை கவிதை பாட வருக வருக என வரவேற்கிறோம்.
உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்கிலா அழகு இலா விளையாட்டு உடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்பார் இடைக்காடர். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்பார். யாமறிந்த புலவர்களிலே கம்பனை போல் வள்ளுவனைப் போல் பூமி தனில் யாங்கனும் பிறந்ததில்லை என்பார் பாரதியார். அவர்களை வணங்கி தொடங்குகின்றேன் என்னுடைய உரை. தலைப்பு வாழும் வள்ளுவம். ஈராயிரம் ஆண்டுகள் முன்பே இரண்டே அடிகளில் வகுத்ததுதான் இன்றைக்கு நம்மை பல படிகளில் உயர்த்தி தொகுத்திருக்கிறது. ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை நீருக்கு கருதாமல், நிலவுக்கு கருதாமல், வானத்திற்கு கருதாமல், வைரத்திற்கு கருதாமல் உயிருக்கு கருதினேன். அதனால் தான் இன்றைக்கு பல உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. நட்பு கூடாது என்று நான் சொல்லவில்லை, கூடா நட்பு இருக்கக்கூடாது என்றுதான் நான் சொல்கின்றேன். அதனால் வாழ்ந்தும் உயர்ந்தும் கொண்டிருக்கிறது நண்பர்களின் கூட்டம். சாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் பிரிந்து கொண்டிருந்தீர்கள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றே எல்லோரும் இணைந்து கொண்டீர்கள். ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும், ஒரு நாட்டில் எப்படி இருக்க வேண்டும், ஒரு இல்லம் எப்படி இருக்க வேண்டும், அந்த இல்லத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அன்பாக கூறாமல் அதிகாரமாக கூறுகிறேன். நான் பெரிய பெரிய பத்திகளில் நெடுங்கதை கூறவில்லை. சிறிய அடிகளில் குறுகி பெருமகிழ் கொண்டு பெருமைகளால் பெருக்கிக் கொள்ள.
சிறந்த சமூகம், நல்ல சமூகம் உருவாக நான் வாளை எடுக்க சொல்லவில்லை, வள்ளுவர் கூறும் வாழ்வியலை எடுக்க சொன்னேன். முப்பாலை யாம் தப்பாமல் கற்க வேண்டும், நட்பாக நாம் நிலை ஒப்பாக நிற்க வேண்டும். உடலுக்கு கரம் புறம் போல் உள்ளத்திற்கு அறம் பொருள் இன்பம். உடலுக்கு கரம் புறம் போல் உள்ளத்திற்கு அறம் பொருள் இன்பம். படிப்படியாய் உயர்வதற்கும் படிப்படியாய் உயர்வதற்கும் படித்து உயர்வதற்கும் அடிப்படை தேவை திருக்குறள். அன்பால், பாசத்தால், பண்பால், குணத்தால், ஆண்பால், பெண்பால் என பலரும் கற்க வேண்டிய ஒரே பால் வள்ளுவனின் முப்பால். ஒரு குழந்தை அன்பை பெற வேண்டுமா? கொடுங்கள் தாய்ப்பால். அதே குழந்தை அறிவை பெற வேண்டுமா? கொடுங்கள் வள்ளுவனின் முப்பால். இந்த தலைப்பை வாழும் வள்ளுவம் என்பதை விட வாழும் வள்ளுவம் என்பதை விட வள்ளுவத்தால் வாழ்வோம் என்று சொல்வதே சிறப்பு. வள்ளுவத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவியரங்கத்தின் கடைசியாக கலந்து கொண்டாலும் மிக சிறப்பாக கவி பாடி மகிழ்வித்த தம்பி அவர்களுக்கு நன்றி. சு சு ஞானப்பிரகாஷ், ஈரோடு சட்டக்கல்லூரி. நான் முன்னாடியே சொன்னோம், தருமபுரி மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்திலும் தம்பி வந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சரங்கும் பாட்டரங்கும் கவியரங்கும் கலந்துட்டு இருக்காரு. இன்னைக்குமே வந்து இந்த இதுல கலந்துருக்க ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, இப்போ சமீபத்தில் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. புத்தகம் எழுதி கூடிய சீக்கிரம் வெளியிட போறாரு. அதுக்கு என்கிட்ட வந்து வாழ்த்துறையை கேட்டிருந்தாரு. உண்மையிலே சந்தோஷம். கல்லூரி படிக்கும் காலத்திலே இந்த புத்தகம் எழுதுற எண்ணங்கள் தோன்றிருக்கு. இவரை வந்து கவி பாட வருக வருக என வரவேற்கிறேன்.
தமிழர் திருநாளாம் தை திருநாளில் வள்ளுவர் தினம் என்று ஒன்று உள்ளது என்று இன்றைக்கு நம் பல தமிழர்களுக்கு அறியாத ஒரு விடயம். எத்தனை பேர் வந்தாலும் சரி, எத்தனை பேர் வந்தாலும் சரி, நாங்கள் வள்ளுவத்தையும் போற்றுவோம், வள்ளுவரையும் போற்றுவோம் என்று இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து அத்துணை பெரியவர்களுக்கும் முதல் வணக்கம். தலைப்பு வாழும் வள்ளுவம். கற்றதனால் ஆய கற்றதனால் ஆய பயனென்கொள் எனும் ஈரடியில் இடித்துரைக்கிறது என் இறை நம்பிக்கை.
அன்போடு இயைந்த அன்போடு இயைந்த எனும் ஈரடியில் அன்பை அள்ளி அணைத்து சொல்கின்றது எம் ஈரடி. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் எனும் ஈரடியோ பிரிவினை இல்லாமை எனும் அன்பை எடுத்துரைக்கிறது எங்கள் முத்திகள். அறத்தால் வருவது எனும் ஈரடியோ அறத்தை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அன்பாய் உரைக்கிறது அந்த ஈரடியில். தம் பொருள் என்பது தம் பொருள் என்பது எனும் ஈரடியோ மக்கட்பேறு என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று இந்த சமூகத்திற்கு அன்போடு உரைக்கின்றது. சிந்தித்து பார்த்தேன், வள்ளுவர் இப்படி சிந்தித்திருந்திருப்பார். வா வள்ளுவர் என்று வாழ்ந்திருந்தால் இப்படி சிறந்து சிந்தித்திருந்திருப்பார். சிறை காக்கும் காப்பவன் என்று நான் ஈரடியை குறிப்பிட்டு சென்றிருந்தேன். மகளிருக்கு பெண்டியருக்கு இப்படித்தான் காப்பு கொடுக்க வேண்டும் என்பது சிறையை வைத்து காப்பது அல்ல, அவர்களின் அறத்தை காப்பது என்று நான் எழுதியிருந்தேன். ஆனால் இன்றைக்கு சிறை வைத்து கற்பை அழித்துக் கொண்டிருக்கும் காப்பை கண்டிருந்தார் நிச்சயம் வருந்தி இருப்பார். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று எழுதி வைத்து சென்றிருந்தேன். ஆனால் எனக்கே என்ன இறை ஆடை அணிவிப்பது என்று சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் சமூகத்தை கண்டிருந்தால் நிச்சயம் வள்ளுவர் வருந்தியிருப்பார். சிந்தித்து பார்த்தேன். திரைப்படத்தில் அத்தனை பாடல்களையும் பாடும் மழலையர் என்றைக்கு எம் இரண்டடியை பாடுவோம்? கிழவிகள் சொல்லும் கதைகளில் கிழவிகள் சொல்லும் கதைகளில் அன்றைக்கே வாழ்ந்த கிழவர் சொன்ன வள்ளுவம் இருந்திருந்தால் வள்ளுவம் இன்னும் தழைத்தோங்கி இருக்குமோ என்னவோ தெரியவில்லை. வயல்வெளிகளில் வயல்வெளிகளில் களைப்பு தீர்வதற்காக பாடும் கவியில் எம் வள்ளுவம் பாடிய கவி இருந்திருந்தால் பயிருக்கும் உயிர் பெற்றிருக்குமோ என்றோ எனக்கு தெரியவில்லை. காதலர்களின் கடிதங்களில் எல்லாம் காதலர்களின் கடிதங்கள் எல்லாம் வள்ளுவம் மட்டும் இருந்திருந்தால் அத்துணை காதல்களும் காவியங்களாயிருக்கும். அத்துணை காதல்களும் காவியங்களாயிருக்கும். ஓய்ந்த பின் பாடுவதற்கு ஓய்ந்த பின் பாடுவதற்கு வள்ளுவம் ஒப்பாரி பாடல் அல்ல. ஓய்ந்த பின் பாடுவதற்கு வள்ளுவம் ஒப்பாரி பாடல் அல்ல, தாலாட்டு பாடல். ஓய்ந்த பின் பாடுவதற்கு ஒப்பாரி பாடல் அல்ல, வாழ்ந்த மாந்தர் வாழ்ந்த மாந்தர் வள்ளுவன் பாடிய தாலாட்டு பாடல் அது. தாலாட்டு பாடல் என்றால் தாலாட்டு பாடல் என்றால் தலை சாய்ந்து உறங்குவதற்கல்ல. தாலாட்டு பாடல் என்றால் தலை சாய்ந்து உறங்குவதற்கல்ல, தலையை வைத்து சிந்தித்து உன் வாழ்வின் கனவுகளை காண்பதற்காக. இச்சிறந்த தாலாட்டில் இச்சிறந்த தாலாட்டில் கனவுதான் கண்டிடுவாய், காலமெல்லாம் திறந்திடுவாய்.
வள்ளுவம் எப்போது வாழும்? அறம் எங்கெல்லாம் திளைத்துக் கொண்டிருக்கிறதோ அங்கு வாழும் வள்ளுவம். கல்வி எங்கெல்லாம் தழைத்தோங்குகின்றதோ அங்கு வாழும் வள்ளுவம். இப்படி தமிழ் உள்ளவரை வள்ளுவம் வாழும், தமிழ் உள்ளவரை வள்ளுவம் வாழும், நாங்கள் உள்ளவரை தமிழ் தழைத்தோங்கும் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக கவிதை பாடிய தம்பி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நம் அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் களஞ்சியம் அறக்கலை அறக்கட்டளை இருந்து நடத்தும் பொங்கல் விழா மற்றும் திருவள்ளுவர் தின விழாவிற்கு சிறப்புரையாற்ற வழக்கறிஞர் சாந்தி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
உள்ளங்களுக்கும் எனது மாலை வணக்கம். எனது சகோதரன் சட்டக்கல்லூரி தம்பி ஈரோட்டிலிருந்து வந்து நம்ம எல்லாம் லா படிக்கிறப்ப என்ன நினைப்போம்னா, எதில் போய் சம்பாதிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நினைப்போம். நான் நானே அப்படிதான் நினைச்சேன் ஃபஸ்ட் இயர் படித்தப்பயே. ஆனால் நீங்கள் வந்து இந்த வள்ளுவருக்கு இவ்வளவு தூரம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பேசுனீங்க பாருங்க, இதுக்கே உனக்கு ஒரு ஹேண்ட்ஸ் அப். இதுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தார் பாருங்க. அவர் வந்து வள்ளுவர் மாதிரியே அந்த அண்ணன் உயரத்துல குள்ளந்தான், அவரும் இரண்டு அடி. எனது அருமை சகோதரன், அதனாலதான் உரிமையா சொல்றேன். ஆனா அண்ணன் வந்து எல்லா மாவட்டங்களையும் இணைத்திருக்காருங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸ்பெசிபிக்கா சொர்ணராஜ் உனக்கும் உடல்நிலை முடியலக்கான அதோட அண்ணனுக்காக வந்திருக்கோம் பாரு, அதுவே மிக்க சிறப்பு தான். எல்லாரும் வந்து சுயநலத்தோட இருக்கிறப்ப எல்லாம் இந்த காலேஜ் படிக்கிற நாட்கள்ல வந்து சந்தோஷமா ஜாலியா கொண்டாடுவாங்க. ஆனா நீங்க வந்திருக்கீங்கல்ல தருமபுரி ஈரோட்ல இருந்து வர்றப்ப, நான் மத்த யார் ஏன்னா மற்றவங்கெல்லாம் எனக்கு தெரியாது அந்த அளவு. எனக்கு வந்து செயற்பொறி பொறியாளர்னு சொன்னாதான் உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் பழனிசாமியை மட்டும்தான் எனக்கு தெரியும், அந்த அண்ணனை மட்டும்தான். திரும்பி இங்க இருந்த உறவுகள் எல்லாம் எனக்கு வந்து அண்ணன் தம்பி அப்பா அம்மா இப்படி உள்ள உறவுகளாக தான் எனக்கு சேர்ந்தாங்க. அந்த மாதிரி வள்ளுவர் வந்து எழுதின ஒரு இரண்டு அடி எழுத்து, இரண்டு அடி தான் அவரு. அது வந்து உலக பொதுமறையா ஆக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எதனாலன்னு சொல்லி சொன்னா அதுல உள்ள அர்த்தங்கள். இன்னைக்கு வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் எங்கேயோ ஒரு கடைக்கோடியில இருக்கிற ஒரு சின்ன பெண்ணு, நாலு வயது பெண்ணு, கின்னஸ் ரெக்கார்ட்ல பேர் வந்தது அந்த பொண்ணோட பேரு. ஆனா நம்மளால வந்து ஒரு பத்து குறள் வீட்டுல நம்ம குழந்தைங்க யாருக்காவது இல்லை நம்மளே கூட தினம் ஒரு குறளை படிக்கணும்னு நினைக்கிறோமா? கிடையாது.
எல்லாருக்கும் இது கம்பர் திருவிழா எடுத்திருக்காங்க, வல்வில் ஓரி திருவிழா எடுத்திருக்காங்க, திருவள்ளுவருக்குன்னு சொல்லி. ஆனா அன்னைக்கெல்லாம் வந்து உலகெங்கும் இருக்கிற அந்த, அதுவும் பொதுவா சொல்ல போனோம்னா நம்ம இந்தியாவுல அதிகமா இருக்க அந்த பச்சைக்கோடு மதுக்கடை திறந்திருக்கும். திருவள்ளுவருக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு எங்கேயாவது அந்த கடை திறந்திருக்குதா? திறந்திருக்காது. அதுல இருந்த திருவள்ளுவர் எவ்வளவு பெரியவரு, அந்த மாதிரி ஒரு மாமனிதர் நம்மளோட இடத்துல பிறந்திருக்காருன்னு சொல்லி நினைச்சு நான் பெருமைப்படுறேன். இந்த மண்ணுல பிறந்ததுக்கும் எனது அன்பு சகோதரனுக்கு நான் ஒரு தங்கையா கிடைச்சதுக்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாருக்கும் வணக்கம்.
மேடம் பொறுத்த வரைக்கும் நல்லா சிறப்பாக பேசக்கூடியவங்க. திடீர்னு அவங்க வந்தாங்க, இன்னும் பேசணும்னு கூட்டதுனால அவங்க சுருக்கமாக பேசி முடிச்சாங்க. இதுக்கு முன்னாடி நான் அவங்க பேச்செல்லாம் பார்த்துருக்கேன். மிக சிறப்பாக பேச்சாற்றல் உள்ள வல்லமை உள்ள சாந்தி மேடம் அவர்களுக்கு அகில இந்திய tamilsangam மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை சார்பாக வாழ்த்துரை வழங்கி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சேலத்தின் அதற்கு முன்பு நம்ம சிட்டிபாபு ஐயா, ஆன்மீக அணியின் கௌரவ தலைவர், அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் ஆன்மீக அணியின் கௌரவ தலைவர் சிட்டிபாபு ஐயா அவர்களை, அதாவது சொற்பொழிவாளர், இவர் வந்து உண்மையிலேயே இவர்கிட்ட நம்ம நிறைய ஆசீர்வாதம் வாங்கணும். பல அதாவது சொற்பொழிவுல குறைஞ்சது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரத்துக்கும் மேல சொற்பொழிவாற்றியவர். அவர் வந்து மிக சிறப்பாக உரை உரை வாழ்த்துரை வழங்க வருக வருக என வரவேற்கிறோம்.
தந்தை தாய் ஆவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்ப நமக்கு ஆவானும் எந்த உயிர் தாமாகுவானும் சரணாகுவானும் அருள் கோணாகுவானும் சர்க்குரு. பேரன்பு மிக்க சான்றோர் பெருமக்களே, தமிழ் நெஞ்சங்களே, நம்முடைய அற்புதமான இந்த இனிய விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கூடிய நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய களஞ்சியம் அறக்கட்டளை தலைவர் அன்பு சகோதரர் பழனிசாமி அவர்களே, அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை நிறுவி தமிழகம் முழுக்க அல்ல, பாரத தேசம் முழுக்க அல்ல, உலகம் முழுக்க தமிழை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த லட்சியத்தை மேற்கொண்டிருக்கூடிய அன்பு சகோதரர், அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அன்பு சகோதரர் கோவிந்தராஜன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களையும் போற்றி வணங்கி இந்த நல்ல நாளில் திருவள்ளுவரை பற்றி சிந்திக்கின்ற இந்த நேரத்தில் காந்திஜி வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நம்முடைய அன்பிற்குரிய ஆறுமுகம் ஐயா அவர்கள் சுருக்கமாக சொன்னார்கள். காலம் கருதி டால்ஸ்டாய் அடிக்கடி கடிதம் எழுதி கொண்டே இருப்பார் காந்திக்கு. காந்தியும் அதை படித்துக் கொண்டே வந்தார். ஒரு நாள் அவருக்கு காந்திஜிக்கு ரொம்ப சந்தோஷம், ஆச்சரியம். அதை கடிதம் வாயிலாக கேட்கிறார், இந்த கருத்தெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது, அதை கொஞ்சம் சொல்ல முடியுமான்னு கேட்கிறார். அப்போ டால்ஸ்டாய் சொல்றாரு, உங்க பாரத தேசத்திலே, இந்திய திருநாட்டிலே, தமிழகத்திலே திருவள்ளுவர்னு ஒருத்தர் இருக்காரு. திருக்குறள்ல உள்ள செய்திகளை தான் நான் மேற்கோள் சில உதாரணமாக வைத்து உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். இது என்னுடைய கருத்து அல்ல, அது உங்களுடைய நாட்டின் கருத்து என்றார். ரொம்ப ஆச்சரியப்பட்டார் காந்திஜி. அப்படியா? உடனே ராஜாஜி போன்றவர்களை எல்லாம் அழைத்து அவர்கள் சொன்னார், காந்திஜி சொன்னார். அந்த விவரமெல்லாம் கேட்ட உடனே எல்லாம் எடுத்து சொல்லப்பட்டது. காந்திஜி உங்களுக்கு எல்லாம் தெரியும், காந்திஜிக்கு நேரம் இல்லை. ஆனால் காலையில் எழுந்த உடனே பல் துலக்கிற நேரம் இருக்கு பாருங்க, அந்த நேரத்தை திருக்குறள் படிப்பதற்காக, மனப்பாடம் செய்வதற்காக, அதுல உள்ள அரிய சில செய்திகளை, நல்ல உயர்ந்த ஞான கருத்துக்களை எல்லாம் எழுதி வாங்கி சுவற்றிலே மாட்டி அந்த பல்லு விளக்கி கொஞ்ச நேரம் அந்த ஓய்வு கிடைக்கும்ல தேநீர், அந்த நேரத்திலே அவர்கள் மனப்பாடம் செய்தார். அப்பதான் சொல்றாராம், எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருக்குமே ஆனால் நான் தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழை கற்று திருக்குறளை நான் மேற்கொள்ளுவேன். ஏன் கேட்டீங்கன்னா, அந்த காலத்தில் ஹரிச்சந்திர நாடகம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பார்த்தார்கள், கண்ணீர் வடித்தார்கள். ஆனா மகாத்மா காந்திஜி இளமையிலே சில கொள்கை லட்சியம் உடையவர். அந்த நாடகத்தை பார்த்த உடனே உடனே தீர்மானம் செய்தார், நான் பொய் பேசுவதில்லை என்ற கருத்தை மேற்கொண்ட காரணத்தினால் எதிர்காலத்திலே தேச விடுதலைக்கு பாடுபட்ட எத்தனையோ பெரியோர்கள். ஆனா காந்திஜி ஒருத்தர் தான் முதல்ல நிற்கிறார். நம்ம எல்லாரும் ஆத்மாக்கள், நல்ல ஆத்மா தான். ஆனால் மகாத்மா என்ற பெயர் காந்திஜிக்கு கிடைத்ததென்றால் அதிலே உள்ள சத்தியம் அது இங்க திருக்குறள்ல நிறைய இருக்கு. ஒரு சின்ன செய்தி சொல்லி நான் முடிச்சிருவேன், ஏன்னா மற்றவங்களும் பேசணும். இதுல என்ன ஒரு செய்தின்னா, இந்த நேரத்துல விவசாயம் மறக்க முடியாது. இப்ப எல்லாருமே சொன்னாங்க, பொங்கலை போற்றுகிறார்கள், சூரிய பகவான் எல்லாம் சொல்றாங்கல்ல, உண்மை. ஆனால் சித்தர்கள் அருளாளர்கள் சொல்லுகிறார்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது ஆர்டரா சொல்லணும், மாத்தி சொன்னாலும் தப்பு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்தையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு ஒப்பற்ற திருநாடுதான் நம்முடைய இந்திய திருநாடு. அது திருக்குறளிலே பல இடங்களிலே இருக்கிறது என்பதை நான் நினைவுபடுத்தி, ஒரு விவசாயி வந்தான், செவிவழி செய்தி திருவள்ளுவரை பார்க்க வந்தார். பார்த்தால், ஐயா நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது, அது கூட அவனுக்கு சொல்ல தெரியல, ஆயிரத்துக்கு மேல எழுதியிருக்கிறீங்க, கேள்விப்பட்டேன். நான் ஒரே ஒரு குறளை மட்டும் நான் கடைபிடிக்கணும், ஒன்னு குறள் மட்டும் சொல்லுங்க, நான் அது படிக்கிறேன், அதன்படி நான் நடக்கிறேன், நான் நடந்து காட்டுகிறேன். ஆனால் அவன் ஒரு கண்டிஷன் போடுறான் திருவள்ளுவர் இடத்துல, என்னன்னா அந்த ஒரு குறளை எல்லாமே அதில் அடங்கி இருக்கணும். பாப்பா ஓ மாதிரி ஆள் தான் எனக்கு வேணும்னார் திருவள்ளுவர். உட்காருன்னு சொல்லி அவருக்கு ஒரு குறளை சொன்னார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள் தான், திடீர்னு கேள்வி கேட்டா சொல்றது கஷ்டம், உங்களுக்கு தெரிஞ்ச குறள் தான் அது. என்ன தெரியுங்களா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. இந்த குறளை சொன்ன உடனே அவன் ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே கடைபிடித்து ஒரு அதி உன்னத நிலைக்கு, மக்கள் சேவை, மகேசன் சேவை என்று சொல்வார்களே, அந்த இதிலே அவர் ஈடுபட்டு ஒரு உயர்ந்த நிலை அடைந்தான் என்று செவிவழி செய்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம ஈக்கெல்லாம் தெரியும். திருக்குறள் முனுசாமின்னு ஒருத்தர் அந்த காலத்தில் இருந்தார். கோயங்கா என்ற ஒரு பெரிய கோடீஸ்வரனை எதிர்த்து ஜெயிச்சார். தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. ஆறுமுக ஐயா, நம்ம கோவிந்தராஜன் ஐயாக்கெல்லாம் தெரியும், மற்றும் உள்ள பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த திருக்குறள் முனுசாமி ஐயா என்னுடைய குடும்ப நண்பர், எங்க பெரியவர்களுக்கு பெரியவர்களுக்கு ரொம்ப வேண்டியவர். இதுல என்ன வேடிக்கைன்னா, என்னுடைய நான் சேலம், என்னுடைய மாமனார் ஊர் விழுப்புரம், ஒரு ரயில்வே துறை. நம்ம திருக்குறள் முனுசாமி அவர்களும் திரு விழுப்புரம் தான். அவங்க முன்னோர்களும் ரயில்வே டிபார்ட்மெண்ட். எங்க மாமனார் வகையராவும் ஸ்டேஷன் மாஸ்டர், பியூன் கீப்பர், இப்படி பல்வேறு தொழில அவங்க அந்த துறையில இருந்து பணியாற்றியவர்கள். அப்போ என் மாமியார் வகையிலேயே மாமனார், என் மாமா, என்னுடைய பிரதர்லாம் இருக்காங்கல்ல, சகோதரர்கள், மைத்துனர்கள், அவர்கள் என்னுடைய மனைவி, அவர்கள் அவங்க வீட்டு பசங்களோட எல்லாம் படித்தவர்கள். எதுக்கு சொல்றேன்னா, இறையருள் பாருங்க, அந்த வகையிலேயே எனக்கு தொடர்பு உண்டு. என்னுடைய முன்னோர்கள் வந்து எங்க திருக்குறள் முனுசாமிக்கு ரொம்ப வேண்டியவர். சேலத்துல ஆர்ட்ஸ் காலேஜ்ல வந்து அரசு கல்லூரியில வந்து திருக்குறள் வகுப்பெல்லாம் நடத்திருக்கார். இப்ப எதுக்கு இதை சொல்றேன்னா, அவர் உயிர் மூச்சு என்ன தெரியுங்களா? திருக்குறள் தான். அந்த புத்தி எனக்கு வந்துருச்சு. எந்த ஆன்மீக சொற்பொழிவா எந்த ஊரா இருந்தாலும், மலேசியாவுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போயிருந்தேன் உலக சித்தர்கள் மாநாட்டுல. அந்த மாநாட்டிலேயே ஒரு சில குறளையும் நான் நான் வெளிப்படுத்துறேன்.
உங்களுக்கு தெரியும், கற்பூர சுந்தர பாண்டியன் ரிட்டையர்டு கலெக்டர் ஐயா பழனிசாமி ஐயா, கற்பூர சுந்தர பாண்டியன் உங்களுக்கு தெரியும். அவர் வந்து நம்ம சொற்பொழிவுக்கு ரசிகர், அவரே சொற்பொழிவு பண்ணுவார். கற்பூர சுந்தர பாண்டியன் ஐஏஎஸ். அது மட்டுமல்ல, அறநிலைத்துறையில கமிஷனரா இருந்தவர், ஆணையாளர் இருந்தாருங்க ஐயா, இருந்தவர், நிறைய விவரம் தெரிஞ்சவர். அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருக்காரு, அவர் சொன்ன உலகமே தெரியும் அவரை பத்தி. அவருடைய மகன் பிரபுனுடைய சம்பந்தி நம்ம நம்ம ஊருக்காரர் தான். குமாரபாளையத்துல எஸ் எஸ் எம் கல்லூரி பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதை நிர்வாகம் செய்கிற எஸ் எஸ் மதிவாணன் என்னுடைய நண்பர், பழைய நண்பர். இவங்க ரெண்டு பேரும் அகில உலக அகில உலக சித்தர்கள் மாநாட்டினுடைய துணைத் தலைவர்கள். இவங்க மதுரையில ஒரு மாநாடு நடந்தது, சென்னையில சத்யபாமா யூனிவர்சிட்டி ஜேபிஆர் உடைய அங்கேயும் நடந்தது. இந்த ரெண்டு மாநாட்டிலேயும் என்னை அழைத்தார்கள். அங்கே அங்கேயும் நான் பேசுகின்ற பொழுது அங்கங்கே குறளை கொஞ்சம் தொட்டு காட்டிய உடனே அவர்களுக்கு ரொம்ப பிடித்து விட்டது. அப்பதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல மலேசியாவுக்கு அழைத்து சென்றார்கள். இது எதுக்கு சொல்றேன்னா, நான் இது ஆயிரம் கோடி மடங்கு அடக்கத்தோடு சொல்றேன். திருக்குறளை ஒருவன் உளமாற தொட்டால், முடிந்தவரை கடைபிடித்தால் அயல் நாடும் செல்லலாம். எந்த மேடையும் உங்களுக்கு சாதாரணம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த வகையில் அழைத்து சென்றார்கள். எதுக்கு சொல்றேன்னா, திருக்குறள் முனுசாமி அவர்களுடைய ஆர்வத்தை பார்த்து முன்னாள் முதல்வர் டாக்டர் எம் ஜி ராமச்சந்திரன் எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் இவரை அழைத்து இவருக்குனே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்தார் திருக்குறளுக்காகவே. திருக்குறள் நெறி பரப்பு மையம். அது ஸ்டேட் லெவல்ல, மாநில அளவுல ஒரு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பதவி. அதுக்கு இயக்குனரா போட்டாங்க ஐயா அவர்களை. அதுல என்னையும் அழைத்து சேலத்தில எல்லாம் கூட தியாசாபிக்கல் சொசைட்டில சில நிகழ்ச்சிகளை நடத்துனாங்க. அதுல என்னையும் அழைத்திருந்தாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளவு பெரிய புக்குங்க, நூறு ரூபாய் தான் அந்த காலத்துல. அந்த புத்தகம் திருக்குறள் முனுசாமி அவர்கள் எழுதி ஒரு ஐந்து நூலை என் கையில கொடுத்து, எனக்கு ஒரு நூல் இலவசமா கொடுத்து, நம்ம இவர் சொர்ணாம்பிகை பஸ் எல்லாம் இருக்குல்ல, ஐயா தெரியும், ஐயா பழனிசாமி ஐயா, அவங்க ரத்தனசாமி பிள்ளை, ரத்தனவேல் கவுண்டர், இப்ப இருக்கிற முக்கியமான விஐபி பேரெல்லாம் சொல்லி அவர்களிடத்துல நீ கொண்டு போய் இது சேர்க்க வேண்டும், என் சார்பாக ஏதாவது இந்த விலையை பார்த்து கொடுத்தால் நீ பெற்றுக்கொண்டு எனக்கு அனுப்பு, இல்லைன்னா கேட்கக்கூடாது. சரி என்று அப்படி நான் கொடுத்திருக்கேன். எதுக்குன்னா, அவரிடத்திலே எம்ஜிஆர் அவர்கள் இந்த போஸ்ட போட்டு வள்ளுவர் கோட்டத்திலே அந்த அலுவலகம் இயங்கிக் கொண்டது. நான் பலமுறை போட்டிருக்கேன். திருக்குறள் திருக்குறள் முனுசாமிக்கு மகான்கள், ஞானிகள், தபசிகள்னா உயிருங்க. நான் ஒரு சித்தர்கள் பைத்தியம். இப்ப கூட மூணு நாளைக்கு முதல்ல அப்பா பைத்தியம் என்கிற சித்தரை பற்றி அடியனை பேச அழைத்தார்கள். நம்முடைய ஆறுமுக ஐயா கூட அதில் வாழ்த்துறை வழங்கினார். வந்தீங்களா ஐயா? இவர் கூட வந்திருந்தார். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, திருக்குறளை இல்லாததே இல்லை. அதனால பாருங்க, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலைவர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நெருடல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உணர்த்து இவ்வுலகு. அதனால சான்றோர்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காருங்க. அதாவது இந்த துறவு இருக்கு பாருங்க, துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொண்ட. ஏங்க, உலகம் தோன்றிய காலத்திலிருந்து இந்த நிமிடம் வரை எவ்வளவு பேர் செத்திருக்காங்கல்ல, எத்தனை கோடி, என்ன முடியுமா? என்ன முடியுங்கிறார். முடியும். ஆனால் இந்த உலகத்திலே துறந்தவனுடைய பெருமை இருக்குல்ல, அதை எண்ண முடியாது. அப்ப பாருங்க, திருக்குறள் எங்க கொண்டு போய் நிறுத்துறாரு. இதை போல நிறைய இருக்கு. பெண்களை பற்றி ஒரே ஒரு குறள் சொல்றேன். இது வந்து பழனியில திருக்கோயில பேச என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப எங்க உறவினர் ஒருத்தர் அங்க ஜாயிண்ட் கமிஷனரா இருந்தார். அவர் வர முடியல, மினிஸ்டர் அமைச்சருடைய ப்ரோக்ராம் இருந்ததுனால அதுக்கெல்லாம் அவர் தயார் பண்ணணும். நான் வாய்ப்பு இருந்தா வருவேன், நீ கோச்சிக்காதீங்க, பரவாயில்லைங்க. அவர் என்ன பண்ணார், வர முடியல. எது பழனி திருக்கோயில சொற்பொழிவு நான் பண்ணும்போது வர முடியல. மறு அப்ப இரவு எனக்கு போன் பண்றார். மறுநாள் காலையில் ஒரு பெண்கள் கல்லூரியிலையும் ஒரு பாலிடெக்னிக்லையும் நாம் கலந்து கொள்ள போறோம். டெப்டி கலெக்டர் தலைமை தாங்குவாரு. ஒரு பெரிய அதிகாரிகள் சில பேர் வரல, அதனால நான் வருவேன், நீங்க சீஃப் கெஸ்டா உங்களை கூட்டிட்டு போறேன், நீங்க வர்றீங்களா, ஊர்ல இருக்கீங்களா, என்னுடைய சூழ்நிலையை கேட்டாரு. இப்ப நீங்க சொன்னதுனால நான் இருக்கிறேங்க, உங்களையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. ஏன்னா நேரில் பார்க்கல, அப்போ போன்ல தான் பேசணும். அப்புறம் அழைத்து சென்றார்கள். அங்க அந்த அந்த அம்மா சொன்னாங்க, கல்லூரி முதல்வர் அவங்க சொன்னாங்க, பெண் குழந்தைகள் நிறைய ஆர்வமா உட்கார்ந்து இருக்காங்க. டெப்டி கலெக்டர் துணை ஆட்சியர் அவர் இந்த கேம்ப் எல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் எங்களுக்கு இளநீர் ஜூஸ் அது இதெல்லாம் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் முடிச்சிட்டு போலான்னு பாக்குறோம். அப்போ தாமதம் ஆயிடுச்சு, எல்லாம் முடிச்சது, இது இந்த ஒன்னோட முடிச்சிருவாங்க. அப்போ எல்லாரும் அங்க உட்கார்ந்து இருக்காங்க. அம்மா வந்து எங்களை பேச வைக்கணும், அவர் தலைமை தாங்கணும், முன்னிலே நம்மள நம்ம பேச்சு கொஞ்சம் கேட்கணும்னு நான் சுருக்கமா முடிச்சிட்டேன். அப்போ சொன்ன பெண்களை பற்றி ஒரு குறள் இருக்கு. அது என்னன்னா ஒரு நல்ல குறள்ங்க. அது சொல்ற ஞாபகம் வரும்போது சொல்றேன். அந்த அந்த கூட்டத்துல டெப்டி கலெக்டர் லேட்டா வந்த உடனே அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள், இந்த மாதிரி வந்து நான் சில இடத்துக்கு போயிட்டேன், அமைச்சருடைய உத்தரவை கீழ்ப்படிஞ்சதுனால என்னால கரெக்டா வர முடியல அப்படின்னு சொல்லி சமாதானம் சொன்னார்கள். அதுக்கப்புறம் அவர்கள் நம்மளுடைய ஜாயிண்ட் கமிஷனர் கொஞ்ச நேரம் பேசிட்டு அடுத்ததா நமக்கு கொடுக்கும் பொழுது அந்த குறள் என்னவென்றால், இல்லதன் இல்லவல் மாண்பானால் உள்ளதன் இல்லவல் மானாக்கடை. அந்த பெண்கள் மத்தியில் இல் குடும்பத்திலே உள்ளவர்கள் அனைவரும் நிறைவான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இறையருளை பணிந்து வேண்டி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. மிக சிறப்பாக ஆன்மீக சொற்பொழிவாற்றிய சிட்டிபாபு ஐயா அவருக்கு அகில இந்திய tamilsangam மற்றும் களஞ்சியம் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.